வணக்கம், நான் உங்கள் தமிழகஸ் அழகு நிலா டீச்சர் மகிழ்மதி ரம்யாஜி வந்திருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். ஒரு பெரிய செலிப்ரேஷன். என்ன செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா, தமிழ் ரேகர்ஸில் ஒரு ஸ்பெஷலான பர்சனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்க ரொம்ப சாதாரண பர்சன் இல்லைங்க, தமிழ் ரேகர்ஸோட ஒரு முக்கியமான ஒரு பர்சன். அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த வீடியோ பாருங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you.
பார்த்தீங்கன்னா அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம TamilReggaeRs queen, TamilReggaeRs president Teeja Data Thiba sis. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you Deepa sis. எப்போதும் ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, சந்தோஷமாக இருக்கணும்.
She is a fantasy. Sha-na-na-na, oh oh oh. Sweet as a harmony. Sha-na-na-na-na, oh oh oh. No one knows she's a mystery. Sha-na-na-na-na, oh oh oh. Fills her heart with ecstasy. Whoa.
இந்த பர்த்டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் இந்த வருஷம். Because நம்ம தமிழ் ரேகர்ஸில் உங்களோட பர்த்டேவை கண்டிப்பாக சிறப்பாக நம்ம கொண்டாடுவோம். தீபா சிஸை பற்றி சொல்லணும்னா நிறையாவே சொல்லலாம். தமிழ் ரேகர்ஸ் குரூப்பில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருக்காங்க இவங்க. தீபா சிஸ் வந்து நம்ம தமிழ் ரேகர்ஸோட டாத்தான்னு யார் சொல்கிறோன்னா, தமிழ் ரேகர்ஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் இல்லை, நிறைய விஷயத்த வந்து அவங்க தான் பாதுகாத்து வராங்க. So Tamil ReggaeRS queen.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா தீபா. இன்னைக்கு பதினேழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய பர்த்டே. எனக்கு தமிழ் ரெகர்ஸ்லேருந்து ஒரு அழகான கிஃப்ட் வந்திருக்கு. ஆஹ் இந்த கிஃப்ட்டை கொடுத்தவங்க TamilReggaeRS founder, TamilReggaeRS king Alex and TamilReggaeRS team. எல்லாருக்கும் ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் என்னோட ஃபேவரட் கலர் கிஃப்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you, thank you so much.
மீண்டும் என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தீபா சிஸ் வந்து ஒரு ஹாப்பியான பர்சன், ரொம்ப ரொம்ப கேர் பண்ணிக்கிற ஒரு பர்சன். ஏதாச்சும் ஒன்று ஞாபகப்படுத்திட்டு நம்ம குரூப்புக்கு என்ன தேவையோ நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காங்க, ஐடியாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷத்தில் உங்கள் பர்த்டேயை நான் செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம தமிழ் ரேகர்ஸில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தீபாசிஸ். என் எல்லாரும் மறக்காமல் நம்ம தீபாசிஸ்க்கு விஷ் பண்ணுங்கள், பர்த்டே வீடியோ செலிப்ரேஷன் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், என்னை பொறுத்த வரைக்கும் தீபாசிஸ் வந்து ஒரு நல்ல தோழியும் கூட. எனக்கு எப்போதும் ரொம்ப ஒரு நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. கேரிங்கான பர்சன், கைண்டான person. And I'm so happy. இந்த பர்த்டே வந்து மீண்டும் will be your best and bless year this year. Take care Deepa sis. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.